இதேவேளை ரிஷாத் பதியுதீன் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு வழங்கும் போது அந்த கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினர்களான சட்டத்தரணி முஷாரப் முதுநபீன், இஷாக் ரஹ்மான் மற்றும் அலி ஷப்ரி ரஹீம் ஆகியோர் இன்று கொழும்பில் ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு அது தொடர்பில் தெளிவூட்டினர்.
மக்களால் தேர்தலிலே தெரிவு செய்யப்பட்ட இந்த 3 பாராளுமன்ற உறுப்பினர்களும் அதிமேதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வருகின்ற தேர்தலிலே எங்களுடைய ஆதரவை தெரிவித்து இப்பொழுது அவருடைய வெற்றிக்காக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். இப்போது பாராளுமன்றத்திற்குள் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய சார்பாக இருக்கின்ற ஒரே ஒரு பாராளுமன்றராக உறுப்பினராக அதனுடைய தலைவர் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் இருக்கின்றார். அவர் உட்பட உயர்பீடம் இப்போது சஜித் பிரேமதாசாவுக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருப்பதை நான் பார்க்கின்றேன். உண்மையிலே மிகவும் மனவேதனையான ஒரு விடயம் என்னவென்றால், ரிஷாத் பதியுதீன் அவர்களை விட்டு நாங்கள் மூவரும் வெளியே வந்ததற்கான அடிப்படை காரணமும் அதுதான். ஒரு தலைமைத்துவமாக தான் எடுக்கின்ற ஒரு தீர்மானத்தில் உறுதியாக நின்று அதனை தனக்கு கீழே இருப்பவர்களிடம் அதை புரிய வைத்து மிகவும் ஒரு வலுவான ஒரு தலைவராக அவரால் செயற்பட முடியாது என்பதுதான் அவர் மீது தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லி வருகின்ற குற்றச்சாட்டாகும். மக்கள் இன்று தீர்மானித்திருக்கிறார்கள். நாடு மிக அதல பாதாளத்தில் இருந்தபோது இந்த நாட்டை மீட்டெடுத்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு வாக்களிப்பு என்பது நாம் செய்கிற நன்றி கடன் என்பதிலே வடகிழக்கு மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள்.
ஒப்பந்தங்கள் தொடர்பிலும் இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி முஷாரப் முதுநபின் கருத்து வெளியிட்டார்.
YLS Hameed அவர்கள் சொன்னார், தேர்தல் காலங்கள் நெருங்குகிற போதெல்லாம் இந்த ஒப்பந்தம் என்று சொல்லப்படுவது என்னவென்றால், இந்த ஷாப்பிங் லிஸ்ட் ஒன்று வச்சிருப்பாங்க. அதாவது ஷாப்பிங் லிஸ்ட்டில் தான் இத்தனை மினிஸ்ட்ரி தரணும், இத்தனை ஸ்டேட் மினிஸ்ட்ரி தரணும், இந்த சேர்மன் தரணும், இந்த ஹை கமிஷனர் போஸ்ட் தரணும், இவ்வளவு பண ஒதுக்கீடு தரணுங்கிற ஒரு ஷாப்பிங் லிஸ்ட் ஒன்று இருக்கும். இன்னொன்று மக்களுக்கான ஒப்பந்தம் என்று இவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்வது. அதில் பார்த்தா இந்த கரையோர மாவட்டத்தை தரணும், அல்லது எங்களுக்கு வந்து காணி பிரச்சனையை முடிக்கணும், பூமி பிரச்சனையை முடிக்கணும், எந்தெந்த ஊரில் என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்டு சும்மா எழுதி கொள்வது. இப்போ நான் கேட்குறேன், இதற்கு முன்பு எத்தனை ஜனாதிபதி தேர்தல்களை சந்திச்சிருக்கிறோம்? அத்தனை ஜனாதிபதி தேர்தல்களிலும் நீங்கள் செய்த ஒப்பந்தத்திலே நீங்கள் செய்து தீர்த்த ஏதாவது ஒரு தீர்வை சொல்ல முடியுமா? இந்த தலைமைகள் முஸ்லிம் சமூகத்துக்கு அரசியல் தீர்வு விடயத்தில் என்ன தேவை என்பது தொடர்பாக இந்த தலைமைகள் இன்னும் தெளிவில்லாமல் தான் இருக்கு. நீங்கள் யாருடன் என்னென்ன ஒப்பந்தம் செய்தீர்கள் என்கின்ற கேள்விகளுக்கு அப்பால் இந்த முஸ்லிம் தலைமைகளிடம் நான் சொல்கிற ஒரு விடயம், முஸ்லிம் சமூகத்தின் பிரச்சனைகள் நீங்கள் எவற்றை அடையாளம் கண்டிருக்கிறீர்கள்?